இன்னைக்கு நம்ம பார்க்க போற சம்பவம் என்னன்னா, உலகத்திலேயே நிறைய அழகான பீச் இருக்குது. அதுல சில ஆபத்தான பீச்களும் இருக்குது. இந்த மாதிரி ஆபத்தான பீச்களை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ளாடி போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே இந்த வீடியோல வர பீச்ல நீங்க எங்க போகணும்னு ஆசைப்படுறீங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அப்படியே நம்ம இன்ஸ்டாகிராம் சேனல் லிங்கையும் பயோல கொடுத்துருக்கோம், மறக்காம அதையும் ஃபாலோ பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். நம்பர் 1, பிரைடா புவஜம். இந்த பீச் இருக்கிறது பிரேசில்ல. ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சது 100 ஷார்க் அட்டாக்ஸ் அது இங்க நடக்குதாம். இந்த அட்டாக்ஸ்ல 20 பேராவது இறந்து போறாங்களாம். இதனாலேயே இப்ப இந்த பீச்ல குளிக்கிறதுக்கு தடையும் விதிச்சிருக்காங்க. 1990க்கு முன்னாடி வரைக்கும் இந்த பீச்ல எந்த ஒரு ஷார்க் அட்டாக்கும் நடந்தது இல்லையாம். ஆனா 1991ல இந்த பீச்சை பெரிய கப்பல் வந்து போற மாதிரி 20 கிலோமீட்டருக்கு விரிவுபடுத்திருக்காங்க. அதுக்கப்புறமா தான் இந்த பீச்ல ஷார்க் அட்டாக் நடக்க ஆரம்பிச்சிருக்குது. அப்போல இருந்து இப்போ வரைக்கும் தொடர்ந்து ஷார்க் அட்டாக் நடந்துட்டே இருக்கனால 2017ல இருந்து இங்க குளிக்கவும் தடையும் விதிச்சிருக்காங்க. நம்பர் 2, பிளேயா ஜிபோலைட். இந்த பீச் இருக்கிறது மெக்சிகோல. இதுதான் மெக்சிகோல பெரிய பீச்சாவும் அதிக சுற்றுலா பயணிகள் வந்து குளிக்கிற பீச்சாவும் இருக்குது. ஆனா இங்க அலையோட உயரமும் வேகமும் எப்பவுமே பயங்கரமா இருக்குமாம். இந்த பீச்ல ஒரு வருஷத்துக்கு 300 பேராவது இந்த அலைகள்ல இறந்தும் போறாங்க. இந்த அலைகள்ல சிக்கிறவங்களை மீட்கிறதுக்காக மட்டுமே 60க்கும் அதிகமான ரெஸ்கியூ ஆபீசர் இங்க வேலை பார்க்கறாங்க. இவங்க ஒரு வருஷத்துக்கு 500க்கும் அதிகமான மக்களை காப்பாத்துறாங்க. ஆனா இவங்களையும் தாண்டி நிறைய பேர் இங்க இறந்தும் போறாங்க. அந்த அளவுக்கு இங்க அலைகள் பயங்கரமா இருக்குமா. நம்பர் 3, பிகினி அட்டால். இந்த பீச் இருக்கிறது பசிபிக் ஓஷன்ல உள்ள ஒரு தீவுல தான். 1958க்கு முன்னாடி இந்த பீச்சுக்கு அதிகமான சுற்றுலா பயணிகள் வந்து குளிச்சுட்டு இருந்திருக்காங்க. ஆனா 1958ல இங்க வாழ்ந்த 1500க்கும் அதிகமான மக்களை யூஎஸ் கவர்மெண்ட் வெளியேற்றி இருக்காங்க. அவங்கள வெளியேற்றிட்டு இந்த தீவுல 23 நியூக்ளியர் பாமையும் அவங்க வெடிக்க வச்சு டெஸ்ட் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறமா 1997ல இந்த பாம் டெஸ்ட் எல்லாம் முடிஞ்சு மக்கள் திரும்பவும் இந்த தீவுக்கு வந்து வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா இந்த பீச்ல அதிக விஷம் உள்ள ப்ளூ ரிங் ஆக்டோபஸ் நிறையவே இருந்திருக்கு. இந்த ஒரு சின்ன ஆக்டோபஸ்ல 16 பேரை கொல்ற அளவுக்கு விஷமும் இருக்குதாம். இது கடிச்சு இந்த தீவுல நிறைய பேர் இறந்தும் போயிருக்காங்க. இதனால இப்ப இந்த பீச்ல குளிக்க தடையும் விதிச்சிருக்காங்க. இந்த தடைக்கு அப்புறமா இந்த தீவுக்கு வர டூரிஸ்டோட எண்ணிக்கை 70% குறைஞ்சிருக்குதாம். நம்பர் 4, கிளாவியா. இந்த பீச் இருக்கிறது யூஎஸ்ஏல. இந்த பீச்ல இருக்கிற மண் ஃபுல்லாவே கருப்பு கலர்ல தான் இருக்குமாம். ஏன்னா இந்த பீச் பக்கத்திலேயே 35 வருஷமா ஆக்டிவா இருக்கிற ஒரு எரிமலையும் இருக்குது. இதுல இருந்து வர லாவா அந்த பீச்ல கலந்துகிட்டே இருக்குமாம். இது இல்லாம இந்த பீச்ல அதிகமான ஸ்டோன் ஃபிஷ்ஷும் இருக்குது. இந்த மீனை பார்க்க வெறும் கல்லு மாதிரி தான் இருக்கும். இதை மீனுன்னு தெரியாம இந்த மீன் மேல காலை வச்சிட்டோம்னா இந்த மீனோட முள்ளுக்குள்ள இருக்கிற விஷத்தை நம்ம உடம்புக்குள்ளாடி ஏத்திரும். 2018ல மட்டும் இந்த பீச்ல இந்த மீன் மேல மிதிச்சு 38 பேர் இறந்தும் போயிருக்காங்களாம். நம்பர் 5, சோப்பட்டி. இந்த பீச் இருக்கிறது இந்தியாவில உள்ள மும்பையில தான். இந்த பீச்ல ஒரு நாளைக்கு 1000 பேருக்கு மேல குளிக்கிறாங்க. ஆனா இந்த பீச்ல அதிகமான குப்பைகளை போட்டதுனாலையும் வருஷம் வருஷம் அதிகமான விநாயகர் சிலைகளை இந்த பீச்ல கரைக்கிறதுனாலையும் இந்த பீச்சுக்குள்ளாடி டன் கணக்குல குப்பைகள் இருக்குது. இந்த பீச்ல நீந்துறவங்க கையிலையும் கால்லையும் கயிறு, மாலை, குப்பைகள் சிக்கி நிறைய பேர் இறந்தும் போயிருக்காங்க. இதனாலே 2018ல இந்த பீச்சையும் உலகத்துல உள்ள ஆபத்தான பீச்சுகள் பட்டியல்ல இதை சேர்த்துட்டாங்க. உங்கள யாருக்கெல்லாம் பீச்ல குளிக்க பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாய்.